சூரிய கிரகணமும் மகாலய அமாவாசை இந்த இரண்டுமே சேர்ந்து வரக்கூடிய நாள் இந்து சமயத்தில் மிக மிக முக்கிய நாளாகவும் பார்க்கப்படுதுங்க. ஆனால் சூரிய கிரகண நாளில் மகாலய அமாவாசையும் சேர்ந்து வருவதால் நம்முடைய முன்னோர்களுக்கு அன்றைய நாளில் நம்ம எப்படி தர்ப்பணம் கொடுத்து நம்முடைய முன்னோர் வழிபாட்டினை எப்படி செய்ய வேணும், எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுப்பது என்ற குழப்பம் இன்றளவுக்கு நிறைய பேத்துக்கு இருக்குதுங்க. தர்ப்பணத்தன்னைக்கு நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாமா, எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்க வேணும், இந்த நாளில் என்ன செய்வதை தவிர்க்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல்லை பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இது வரைக்கும் சூரிய கிரகணத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கிரகணங்கிறது அறிவியலில் மட்டும் இல்லைங்க, ஆன்மீகத்திலையும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவும் சொல்லப்படுது. சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் என வருஷத்திற்கு நான்கு இல்லைன்னா ஐந்து கிரகணங்களானது நிகழுங்க. கிரகணம் நிகழக்கூடிய சமயத்தில் அனைத்து கோவில்களுடைய நடையானது சாத்தப்பட்டிருக்கும். மேலுமே கிரகண காலத்தில் எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்பதால் இந்த சமயத்தில் மந்திர ஜபம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரகணத்தை அன்னைக்கு என்ன செய்ய வேணும், எதையெல்லாம் செய்யாமல் தவிர்க்க வேணும் என சில விதிமுறைகள் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. இதை முறையாக நம்ம பின்பற்றுவதால் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருந்து நம்ம பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடைசி கிரகணமான சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்குதுங்க. அன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசையும் சேர்ந்து வருவது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்படுது. இதில் மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தில் இரவு பகல் இரண்டுமே சமமாக இருக்கக்கூடிய நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி தாங்க. இதனால் அன்றைய நாளில் பூமிக்கு சூரியனுக்கு இடையில சந்திரன் கடக்கும்போது பிறை வடிவில் சூரியனை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியுது. இந்த நாளில் சூரிய கிரகணமும் மகாலய அமாவாசையும் சேர்ந்து வருவது மற்றொரு முக்கியமான நிகழ்வாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி இரவு பத்து ஐம்பத்தி ஒம்பது மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி மூணு மணி வரைக்குமே கிரகணமானது நிகழும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நள்ளிரவு ஒன்று பதினோரு மணிக்கு கிரகணமானது உச்சமடையும் அப்படின்னு விஞ்ஞானிகளால் சொல்லப்பட்டிருக்குதுங்க.
இந்திய நேரப்படி இரவு நேரத்திலேயே சூரிய கிரகணமானது நிகழ இருப்பதால இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாதாங்க. அதனால தான் மகாலய அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி காலை சூரிய உதயத்திற்கு பிறகு காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலான நேரத்தில் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அதற்கு பிறகு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு முன்பாக உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதே சமயத்தில் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நவராத்திரி பண்டிகையானது தொடங்க இருக்குது. இதனால் கொலு வைக்கக்கூடிய சிலருக்கு அமாவாசை என்றே சில பொம்மைகளை எடுத்து வைக்கக்கூடிய வழக்கம் இருக்குங்க. ஆனால் அமாவாசை என்று சூரிய கிரகணம் நிகழ இருப்பதால அன்றைய நாளில் கொலு பொம்மைகளை அடுக்குவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை கிரகணம் முடிந்த பிறகு மஞ்சள் மற்றும் கல்லுப்பு கலந்த நீரில் நீங்கள் குளித்து விட்டு உங்களுடைய வீட்டையும் நீங்கள் சுத்தம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு வழக்கமான பூஜைகளை செய்து உங்களுடைய பூஜைகளை நீங்கள் நிறைவு செய்ய வேணும். அதற்கு பிறகு கொலு படிகளை அடுக்கி அதற்கு பிறகு நீங்கள் பொம்மைகளை வைக்க வேணுங்க. அது ரொம்பவே நல்லது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலையிலேயே அமாவாசை திதியும் நிறைவடையுது. அதனால சூரிய கிரகணம் நிகழும் செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு பகல் நேரத்திலையும் இரவு நேரத்திலையும் நீங்க மந்திர ஜெயம் செல் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம கிரகணம் நிகழும் நேரத்துல இஷ்ட தெய்வத்தையும் நீங்க மனதார வேண்டிக் கொண்டீங்கன்னா பலவிதமான நன்மைகள் நடக்குங்க. உங்களுடைய கோரிக்கைகளை ஒரு பேப்பர்ல எழுதி அதுல விரைவில் நிறைவேற வேணும் அப்படின்னு நீங்க வேண்டிக் கொள்ள வேணுங்க. இந்த கிரகண நேரத்துல நீங்க மந்திர ஜபம் செய்வது உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. இந்த வருஷத்துல வரக்கூடிய க இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் மாதத்துல நிகழ இருக்குதுங்க. இரண்டு சூரிய கிரகணம் இரண்டு சந்திர கிரகணம் நிகழ இருக்கக்கூடிய நிலையில ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணம் மற்றும் இரண்டு சந்திர கிரகணமானது முடிந்திருக்குதுங்க. மேலுமே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணமானது செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நிகழ்ந்து முடிஞ்சிருக்குதுங்க. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே தெரிஞ்சிருக்குதுங்க. இந்த கிரகணம் அடர் சிவப்பு நிறத்துல தென்பட்டிருக்குது. இதை வெறும் கண்ணால நிறைய பேர் பார்த்து மகிழ்ந்திருக்கிறாங்க. மேலுமே செப்டம்பர் மாதத்துல ஏற்படக்கூடிய இரண்டாவது கிரகணம் பகுதி நேர சூரிய கிரகணமாகுங்க. இது இரவுல ஏற்படுவதால இந்தியாவுல இது தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா தெற்கு பசிபிக் பெருங்கடல், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், தென் பெருங்கடல் மற்றும் பாலினீசியா, மெலனேசியா, நோர்போக் தீவு, வெலிங்டன் மற்றும் நியூசிலாந்து போன்ற நாடுகளில் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே சூரிய கிரகணத்தை கதிரவ மறைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் நேர்கோட்டில் வரும்போது நிலவின் நிழலானது பூமியின் மீது விழுவதால ஏற்படக்கூடிய ஒரு வானியல் நிகழ்வாகுங்க. இது அமாவாசை என்று மட்டுமே நிகழக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்களா, சந்திரன் கதிரவனின் ஒளியால முழுமையாக மறைக்கப்படும் போது முழுமையான கதிரவ மறைப்பு, அதாவது சூரிய கிரகணம் மற்றும் பகுதி அளவில் மறைக்கப்படும் போது பகுதி மற்றும் வளைய மறைப்புகளும் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம சூரிய கிரகணத்தின் போது கோவிலுக்கு போகலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேத்துக்கு இருக்குதுங்க. சூரிய கிரகணம் நிகழும் போகக்கூடிய நேரத்தில் பெரும்பாலான கோவில்களுடைய நடையானது சாத்தப்படுவது வழக்கமாகுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கதிர்வீச்சின் தாக்கம் இறை சிலைகள் மீது படாமல் இருக்க கருவறைகள் அடைக்கப்படுவது வழக்கமாகும். மேலுமே கிரகண காலம் முடிந்த பிறகு கோவில்கள் சுத்தம் செய்யப்பட்டு மீண்டும் நடையானது திறக்கப்படுதுங்க. அதனால தான் கிரகணம் முடியும் வரைக்கும் வீட்டிலேயே இறை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்து முடிஞ்சிருக்குதுங்க. அதே நாளில், அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சிருக்கிறாரு. இதன் காரணமாக இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருந்துச்சு. இருந்தாலும் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியலங்க. தற்போது நிகழக்கூடிய இரண்டாவது சூரிய கிரகணமானது செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்குது. இந்த கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம கிரகண நேரத்தில் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் கர்ப்பிணி பெண்களும் இந்த நேரத்தில் சாப்பிடாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. முடிந்தால் நீங்கள் தண்ணீரை குடிக்கலாங்க. வேணும்னா கொதிக்க வைத்த தண்ணீரை நீங்கள் குடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி நம்ம கிரகண நேரத்தில் உணவு எடுத்துக்கொண்டாலும் நம்முடைய வயிற்றில் உணவு இருந்தாலும் ஆனால் சீக்கிரமாக செரிமான பிரச்சனையானது உண்டாகுங்க. இதனால அந்த கர்ப்பிணி பெண்களுக்கும் அவரின் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சமைத்த உணவை கிரகணத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிடுவது ரொம்பவே நல்லதுங்க. அப்போது அந்த உணவு உடல்ல நன்றாக செரிமானத்தை தூண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. உணவுப் பொருட்கள் மீதம் இருந்துச்சுன்னா அதன் மீது தருப்பை புற்களை நீங்க இல்லைன்னா துளசி இலைகளை நீங்க போட்டு வைப்பது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே கிரகண நேரத்துல யாரும் வெளியில வராமல் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வெளியில வராமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. சூரிய கிரகணத்தின் போது தீய கதிர்வீச்சுக்களால வெளியாகும் என்பதால அது கர்ப்பிணி பெண்களை பாதிக்கக்கூடுங்க. கர்ப்பிணி பெண்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் பாதிக்கக்கூடும். மேலுமே தர்ப்பை புல் கிரகண நேரத்தில் வெளியாகும் தீய கதிர்வீச்சுக்களை உள்ளிழுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது என்பதால அதை நம்ம சமைத்த உணவுகளின் மீது தர்ப்பை புல்களை போடுவது ரொம்பவே நல்லதுங்க.
கிரகண நேரத்தில் நமக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்குழப்பம், கவனச்சிதறல் போன்றவை ஏற்படும். அதனால தான் இந்த நேரத்தில் நம்ம பயணம் செய்வதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் உடம்பின் மீதும் தலைக்கும் எண்ணெய் தேய்த்து கொள்ளக்கூடாதுங்க இந்த நேரத்தில். அதே போல் நகம் வெட்டுவதையும் இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த பதிவில் கிரகணம் எப்பொழுது தொடங்குகிறது, சூரிய கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரம் என்ன, சூரிய கிரகணம் எந்தெந்த இடங்கள்ல தெரியும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.